அமாவாசையில் இந்த நான்கு காய்கறிகளை சமைத்தால் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்தா புண்ணியம் கிடைக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. ஹாய் காய்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை கடன் தீர்க்கும் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்யவும் குலதெய்வ வழிபாடு செய்யவும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். நமக்கு இருக்கும் கடன் சுமை குறைய, செல்வ வளம் அதிகரிக்க அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை மூன்று ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் ஆறு முதல் ஏழு முப்பது வரை யமகண்டமும் பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதேபோல் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்துவிட வேண்டும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதோடு இந்த ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு வியாழக்கிழமையுடன் இணைந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசை குரு பகவானையும் வழிபடுவதால் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் விலகும். அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். அவர் சூரிய குலத்தில் தோன்றி சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசைக்கான முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் படையல் வழிபாட்டை எல்லாம் மன நிறைவோடு முடித்துவிட்டு நாளைய தினம் மாலை இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் போதுமானது. அதோடு வியாழக்கிழமையும் புனர்பூச நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இந்த பரிகாரம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முதலில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துக்கொண்டு உங்கள் முன்பாக ஒரு தாம்பாள தட்டிலோ அல்லது ஜாடியில் கல் உப்பு எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடு குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு இரண்டு உள்ளம் கைகளிலும் கல் உப்பை அள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டும். கல் உப்பை இறுக்கமாக இரண்டு கைகளிலும் வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். கண்களை மூடி உள்ளங்கைகளையும் இரண்டு தொடைக்கு மேல் வைத்துக்கொண்டு உங்களுடைய கடன் சுமையெல்லாம் தண்ணீரில் கரையும் உப்பு போல கரைந்து போக வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
உங்கள் பக்கத்திலேயே ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை வைத்து கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரில் கையில் இருக்கும் கல்லுப்பை கரைக்க வேண்டும். இந்த கல்லுப்பு கரைவது போல என்னுடைய கடனும் கரைய வேண்டும் இறைவா என்று முழுமையான பிரார்த்தனையை வைத்துவிட்டு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். கல்லுப்பை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். அதுவும் பித்ரு வழிபாட்டை முடித்து ஆடி அமாவாசையுடன் வரும் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனளிக்கும். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடித்துவிட வேண்டும். பரிகாரம் இவ்வளவுதான். இவ்வளவு எளிமையான பரிகாரத்தை செய்தால் கோடிக்கணக்கில் இருக்கும் கடன் அடையுமா என்று கேட்டால் நிச்சயம் அடையும். நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.